ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் நிறைய அப்பாவுடைய நாமத்தை சொல்லி இந்த பிரார்த்தனை பண்ணுங்க, இந்த பேரை எழுதுங்க, இந்த பிரார்த்தனை சரியாக போயிடும், இந்த மந்திரத்தை சொல்லுங்க, இந்த பிரார்த்தனை சக்ஸஸாக வரும் அப்படின்னு அடியன் சொல்கிறேன். அடியன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த மந்திரத்தை கொடுத்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தவங்க சக்ஸஸாக வாழக்கூடிய அந்த சக்ஸஸ் ரேட்டை வச்சு தான் நான் சொல்கிறேன். அப்பாவுடைய அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது அப்படிங்கிறத வச்சு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இப்போது மந்திரத்தை தப்பாக சொல்கிறாங்க. மந்திரத்தை தப்பாக சொல்கிறாங்க. மந்திரத்தை நான் 108 தடவை சொல்லுவேன். அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு 50 தடவை சொல்லுவாங்க, இல்லை எண்ணிக்கையில் விட்டுடுவாங்க, கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க, இல்லை குறைச்சலாக சொல்லுவாங்க. இதெல்லாம் தப்பு இல்லை. மந்திரத்தை தப்பாக சொன்ன கூட தப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் எப்படி, மந்திரத்தை தப்பாக சொன்ன கூட தப்பு இல்லை. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் சொல்லக்கூடாது. ஒரு மந்திரத்தை நம்பிக்கை இல்லாமல் சொன்னோம்னா அதுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்காது. எப்படி வந்து நம்ம வேடனாக தெரிஞ்ச, முரடனாக தெரிஞ்ச, நிறைய இந்த மாதிரி வேட்டையாடி புலால் உணவு உண்டு அந்த அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்த வால்மீகி அப்படிங்கிற அந்த சாதாரணமான வேடன் மகரிஷியாக மாறக்கூடிய ஒரு நல்ல மகத்துவத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறார் அப்படின்னா, அவர் கூட மந்திரத்தை தப்பாக சொன்னவர் தான். அவருக்கு வந்து யாரோ இந்த மரத்தை பார்த்து சொல்கிறா அப்படின்னாரு. எனக்கும் இந்த மந்திரத்தை உபயோகம் பண்ணுங்க, எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வால்மீகி அப்படிங்கிற அந்த அந்த வேடன் வந்து ஒரு முனிவரை பார்த்து எனக்கு மந்திரத்தை உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், அந்த முனிவர் என்ன செஞ்சார், மிகப்பெரிய தகுதிகளை பெற்றிருக்கிறதா தான் நினச்சிக்கிட்டு நம்பிக்கை இல்லாமல் பல வருடங்கள் சொன்ன அந்த மந்திரத்தை, இதுதான்டா இந்த மரம் தாண்டா மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மரம் மரம்னு சொல்கிறான், உனக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பாக்கியம் கிடைக்கும், உனக்கும் புண்ணியம் கிடைக்கும், உனக்கும் கடவுள் வருவார் அப்படின்னு சொன்ன பிறகு மரம் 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 மரம்னு சொல்லிட்டு ராமராமன் வந்துச்சு. ராமராமன் ராமனுடைய நம்ம அந்த நாமத்தை எப்படி அந்த வேடன் சொன்ன பிறகு ராமனுடைய அவன் அந்த சரித்திரத்தையே எழுதக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாக்கியம் வால்மீகி கிடைச்சிது. அந்த மாதிரி இந்த பிள்ளை இப்போ பாருங்க.
ஹலோ ஐயா, சாய்ராம் நீங்க சொன்னீங்க தானே, கணவர் வந்து மனைவி வெறுக்காம இருக்கிற மந்திரம்.
சொல்லுங்க.
அதை நான் சொன்னேன், 9 நாள் சொன்னேன், 108 தடவை. இன்னமும் அவங்க அத்தை பிள்ளைங்க அத்தை அவங்க கிட்டயே தான் பேசிக்கிட்டு டூரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு போறாங்க யாருன்னு எல்லாரும் கூட்டிக்கிட்டு. ஏன் அவங்க கிட்ட சந்தோஷமா சிரிச்சு பேசுறாரு, என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு உழுவுறாருங்க.
ம் ம். நீங்க வந்து நீங்க உங்க அத்தை பிள்ளைய மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
இல்ல அவங்க இல்ல இல்ல நான் தூரத்து சொந்தம் தான், ஒரே கேஸ்ட் தாங்கய்யா, ஆனா தூரத்து சொந்தம்.
ம். சரி.
ஆனா அவங்களோட அத்தை பொண்ணுங்க கிட்ட அவங்க பேசிட்டு இருக்காங்க ஐயா.
உங்க ரெண்டு பேத்துக்கு ஒத்து வரலையா?
இல்லைங்க, அவர் ஒத்து வரல. அவர் ஒத்து வரலன்னா நான் பாசமா இருக்கேன்னா அவரு அதை காட்ட மாட்டேங்கிறாரு. நான் இப்படிதான் இருப்பேன், ஜாலி டைப்பு, புடிச்சா வாழுன்னா போயிட்டே இரு அப்படிங்கிறாருங்கய்யா.
குடிக்கிறாரா?
குடிக்கல, அதெல்லாம் இல்லைங்கய்யா, குடிக்கல.
குடிக்கலாம் இல்லைல்ல?
ஆஹா இல்ல,
சரி. அப்புறம் வேற என்ன உங்களுக்கு பிடிக்காததுக்கு என்ன காரணம்? உங்களை ஒரு நேசிக்கலையா?
அதுதாங்க ஜாதகம் நம்ம ரெண்டு பேத்துக்கும் சரி வரல அப்படிங்கிற.
ம்.
ஆனா நான் பாசமா தான் இருக்கேன்.
குழந்தை இருக்கா?
நம்ம குழந்தை 6 வருஷம் கழிச்சு ஒரே ஒரு பொண்ணு தாங்க. அதுக்கு கூட எங்க மாமியார் விடலங்கய்யா.
என்ன தொழில் பண்றாரு?
ரொம்ப பிரிச்சு வச்சே எங்களை இது பண்ணாங்கய்யா எங்க மாமியாரு.
என்ன தொழில் பண்றாரு?
அவரு ஈபில கான்ட்ராக்ட் எடுத்து பண்றாருங்க.
கான்ட்ராக்டரா?
ஆமாங்கய்யா.
நல்லா சம்பாதிக்கிறாரா?
முன்ன அவ்வளவா இல்லைங்க, கல்யாணம் பண்ண புதுசுல 3 வருஷம் 4 வருஷமா. அதுக்கப்புறம் இப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு சம்பாதிக்கிறாரு. ஆனா டென்ஷனான ஜாப் தான். வெளியில போறாரு வேற, நான் ஜாலி டைப்பு, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறாரு.
ம்
அதே சந்தோஷம் எனக்கு தரமாட்டேங்கிறாரு. கேட்டா உன்கிட்ட என்னத்த பேசுறது அப்படிங்கிறாருங்க.
ம் ம்.
நானே போனா கூட என்ன பேசுறது ஏன் அப்படின்னு அவாய்ட் பண்றாரு, என்கிட்ட பேச கூட மாட்டேங்கிறாருங்க.
ஆ. அது வந்து அது கொஞ்சம் இது மாதிரி நிறைய, அதுதாம்மா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து
இது ஃபர்ஸ்ட்ல இருந்தே அப்படிதாங்க. ம். ஆ
பிரார்த்தனைக்கு வர்றாங்க. இந்த பிரார்த்தனையில வந்து என்னன்னா லைஃப் எல்லாமே இந்த மாதிரி மேக்சிமம் இப்படிதான் இருக்கிறாங்க.
ஆ
இந்த காலத்துல எல்லாரும் இந்த மாதிரி, இது நீங்க சொல்றது கணவரை சொல்றீங்க, சில நேரங்கள்ல கணவர் கூட வந்து மனைவியை சொல்றாங்க இந்த மாதிரி, என்னுடைய மனைவி என் கூட அன்பா இருக்க மாட்டேங்கிறாங்க, ஸோ வேற யார் கூட பேசின்னு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி சொல்லும்பொழுது மனசுக்கு வருத்தமா இருக்கு,
ஆமாங்கய்யா.
மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதே அன்பை மனைவி கிட்டே காமிக்கலாம், அதே அன்பை கணவர்கிட்ட காமிக்கலாம்ல.
ஆ ஆ ஆமாங்கய்யா, அதுதாங்கய்யா பண்ண மாட்டேன்.
அப்ப இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும்ல.
ஆ
அது வந்து அது வயசான பிறகுதான் அதனுடைய, அவங்கெல்லாம் வயசான பிறகுதான் அவங்களுடைய தாக்கம், இந்த பிரச்சனையினுடைய தாக்கம் வயசான பிறகுதான் அவங்க மனசாட்சி அவங்களை வந்து கொல்லும்.
கேட்டா உனக்கு சோறு போடுறேன், துணி எடுத்து குடுக்கறேன். ஆ ம் ம்
அந்த நேரத்துல அவங்க ரொம்ப ரொம்ப வேதனைப்படுவாங்க. இப்போ வயசு கம்மியா இருக்கும்பொழுது அந்த ரத்தம் ஓட்டம் அதிகமா இருக்கும்போது அவங்க அது பண்ணுவாங்க.
ம்
அதுக்கு பிறகு அந்த ரத்த ஓட்டம் கம்மியான பிறகு அவங்களே அதை ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தப்படுற ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கும் அவங்களுக்கு.
ஆ அதுக்கு ஆ
நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு
ஆனா அதுக்குள்ள எங்க வாழ்க்கை போயிருது இல்லங்கய்யா, வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிருது இல்லங்கய்யா.
ஆமா, அது அவங்களுக்கு தெரியறது இல்ல. இருந்தாலும் நீங்க உங்களுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்கிறதுக்காகவும் அவர் வந்து அன்பை உங்க மேல வந்து காட்டுறதுக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கவலைப்படாதீங்க, என்ன வருத்தப்படாதீங்க.
சரிங்க. ஆ சரி.
அது வந்து இது வாழ்றதே ஒரு கலை. இது கலை. இதை வந்து அவங்க பேர்ல அன்பை மட மாத்துறது, கணவருடைய அந்த இந்த மாதிரி சரியில்லாத ஒரு கணவருடைய அந்த மனசை சரி பண்றது அப்படிங்கிறது ஒரு கலை. அதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும், கத்துக்கணும்.
ஆ சரிங்க.
அவர் வந்து சாம பேத தான தண்டன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி
ஆ
அன்பு காமிக்கலாம். முதல்ல அன்பை வந்து அவர் காமிக்கலாம் கூட நீங்க அதிகமா அன்பு காமிக்கலாம்.
ஆ
ஓ, என்னடா அது இவ்வளவு அன்பு பொழியிறான் நம்ம மேல அப்படின்ட்டு அந்த அன்புனாலேயே அவங்க மனசு மாறலாம்.
ஆ
அவர் வந்து நம்ம என்னதான் பண்ணாலும் இவன் நம்ம மேல ரொம்ப அன்பா இருக்கிறான், இவ்வளவு அன்பானவ ஒரு ஆத்மாவை நம்ம வந்து துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து அவங்க மனசு மாறலாம்.
ம்.
அப்படி இல்லைனாக்கா என்ன செய்யலாம், அடுத்து அவங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லி, உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க
ஆமாங்க. அவங்க தாங்க கெடுக்கிறதே ஆரம்பத்துல இருந்து கெடுத்து பிரிச்சு வச்சதே எங்க மாமியார் மாமனார் தான். ஒரே ரூம்ல அவங்களும் வந்து படுத்துக்கிட்டு எங்க கூட அவங்க நாத்தனார் எல்லாம் இது எங்க ரூம் நாங்க தான் இது பண்ணுவோம்னு ரொம்ப பிரச்சனை பண்ணி 3 வருஷமா ஒட்டுக்காவே நாங்க ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்தது இல்லைங்க. அங்க ஒட்டுக்கா ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தப்ப
ஐயோ, சாய்ராம் சாய்ராம், வருத்தமா இருக்குது, பரவாயில்ல.
ரொம்ப மனவேதனையா இருக்கு.
சரி சரி, பரவாயில்ல, மாறுவாரு மாறுவாரு. உங்களுக்கு தேவையான அந்த நல்ல ஒரு சந்தர்ப்பம், சந்தோஷம் எல்லாம் பின்ன அமையும், நல்லபடியா அமையும். கவலைப்படாதீங்க, நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்க என்ன செய்றீங்க, சில மந்திரம்லாம் சொல்லியிருக்கிறேன் எல்லாத்துலயும், இந்த யூடியூப்ல நான் சொல்லியிருக்கேன் சில மந்திரங்கள், சில ஒரு வழிபாடு முறைகள்லாம் சொல்லியிருக்கேன்.
சரி. ஆ
அதெல்லாம் கவனிச்சுட்டு வாங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்யும், மாத்தி கொடுக்கும்.
ஆ சரி.
அப்பா சாயப்பா இருக்கிறாரு, நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன், கவலைப்படாதீங்க.
சரிங்க.
சரியா? நானும் ப்ரே பண்றேன்.
ஓகேங்க.
ஓம் சார், ஓம் சார்.
ஓம் சாய்.
ஓம் சாய்ராம். இந்த பிள்ளை வந்து கணவர் தன் பேரில் அன்பு காட்டலை, பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளை மட்டும் இல்லை, உலகத்தில் மேக்சிமம் 90% இப்படி தான் இருக்கிறாங்க. வேலை வேலைன்னு சொல்லிட்டு கணவன்மார்கள் வெளியில் ஓடி போடுறாங்க. மனைவி வந்து பேசுறதுக்கு கூட அன்பு கொடுத்து கூட இல்லை, சாப்பாடு நல்லா இருந்துன்னு சொல்கிறதுக்கு முடியல, ஒரு சாப்பாடு எடுத்து எனக்கு போடுன்னு சொல்ல மாட்டாங்க, வந்து உட்காந்துக்கிட்டு கம்முன்னு இருக்காங்க. சாப்பாடு போட்டால் போதுமா இல்லையான்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, சாப்பிட்டாக்கா நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற கணவன்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாய்மார்கள், நிறைய சகோதர சகோதரிகள் நம்மகிட்ட ப்ரேயர் பண்ணுறது அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் நல்லா தெரியுது, நேராகவும் தெரியுது. அதனால் இந்த பிள்ளையினுடைய பிரார்த்தனையை நீங்கள் கேளுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி வெளியில் போகக்கூடிய கணவன்கள் வெளியில் வேறு பெண்களுடைய அன்பு அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது அவங்களோட தொடர்ந்து போயிடுறாங்க. அவங்களோட வாழ்க்கையும் தொடர்ந்து போயிடுது, இவங்களுடைய வாழ்க்கை துண்டிச்சு போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். கணவன்மார்கள் மட்டுமல்ல, மனைவிமார்கள் கூட சில நேரங்கள் அப்படி இருக்கிறாங்க. தொடர்பு இல்லாமல், அன்பு இல்லாமல், அந்த பேச்சுவார்த்தையே இல்லாமல், அவங்களுடைய நேரத்தை இவங்களோட செலவு பண்ணாமல், எக்ஸ்பிரஸ் பண்ணாமல், மனசில் இருக்கிறத அவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாமல் அவங்க வாழ்கிறது தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால தான் இந்த பிரச்சனை வருது. நிறைய வீடுகளில் இந்த மனமுறிவு அப்படிங்கிற அந்த கடைசி நிலைக்கு போயிடுறாங்க. மனமுறிவு வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே இருந்த அந்த சின்ன பேயோட பெரிய பேய் வந்து மாட்டிக்குது சில நேரங்களில். நீ அப்படி இருந்தவ தானே, நீ இப்படி இருந்தவன் தானே அப்படின்னு மனசில் ஒரு கில்ட்டி ஃபீலிங்கோட அவங்க ஒன்றா சேர்றதுன்றது அவ்வளோ உசிதமான ஒரு விஷயமா இல்லை. ஆகினால இருக்கும்பொழுதே விட்டு கொடுத்து வாழ்ந்தோமானா நல்ல வாழ்க்கையை நம்ம பெற முடியும். இல்லை கிடச்சிருச்சு, எப்படியோ ஒன்று கிடச்சிது, அந்த வாழ்க்கையாவது தக்க வச்சுக்கலாம். அதுக்கு என்ன தேவை, அதுக்கு என்ன ஒரு நல்ல ஒரு கருவி அப்படின்னா அன்பு கொடுக்கறது தான், அன்பு காட்டுறது தான். சாப்பாடு நல்லா இருந்தது, சட்னி நல்லா இருந்தது, தோசை நல்லா இருந்தது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் என்ன பணமாக போயிடும்? நம்ம பர்ஸ்லேருந்து காலி ஆகிடுமா ஏதாவது? இல்லை பேங்க் பேலன்ஸ் ஏதாவது காலி ஆகிடுமா? இல்லை சக்தி போயிடுமா? இல்லை நமக்கு வந்து கெட்ட பேர் வருமா? இல்லை இல்லையா? அதனால் கண்டிப்பாக நல்லா இருக்கும்போது சொல்லலாம், நல்லா இல்லைன்னா கூட சொல்லலாம். அந்த மாதிரி பக்குவம் யாருக்கும் வர்றதில்லை, அந்த மாதிரி மனப்பக்குவம் யாருக்கும் இருக்கிறதில்ல. இருந்தாலும் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அப்படி சொன்னோம்னா, அவங்கள ப்ரைஸ் பண்ணோம்னா, கடவுளுக்கே போற்றி சொன்னால் தான் பிடிக்குது. நம்ம கணவனுக்கும் மனைவிக்கும் அது என்ன பெரிய வித்தியாசமா? அப்படிலாம் கிடையாது. அதனால் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவை சொல்லிக்கிட்டே இருங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. நெகட்டிவை தள்ளிடுங்க. நெகட்டிவை எப்போ நீங்கள் வெளியில் தள்ளுறீங்களோ உங்ககிட்ட இருந்து, உங்கள் குடும்பத்திலேருந்து நெகட்டிவிட்டி வெளியே போயிடும், பாசிட்டிவிட்டி உள்ளே வரும். பாசமான ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும், பண்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும், கடைசி வரைக்கும் அது அமையும். அதுக்காகத்தான் இந்த பிள்ளை சொன்னதை நம்ம பார்த்தோம், கேட்டோம். இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு உதாரணம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த பிரார்த்தனையை வெளியில் விடுறேன். இதுக்காக அவங்க பேரை சொல்கிறதில்ல, அவங்க ஊரை சொல்கிறதில்ல. இருந்தாலும் அந்த பிரார்த்தனையினுடைய அந்த தாக்கத்தை, அந்த தகவலை தெரிஞ்சுக்கணும். பாபா கிட்ட அதை சமர்ப்பிக்கணும். கண்டிப்பாக அது கேட்பார், செய்து கொடுப்பார். சரியா? நீங்களும் இதுக்காக பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ.
சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம்.